வணக்கம், நான் உங்கள் ஷாம் பேசுகிறேன். இன்னைக்கு happy national train day. So நான் வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து ட்ரெயின் எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ நான் வந்து ட்ரெயின்லேருந்து சில விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்மளோட வாழ்க்கையும் வந்து ஒரு ரயில் பயணம் மாதிரி. நம்ம கூட வந்து பல மனிதர்கள் நம்ம கூட வந்து பயணிக்கிறாங்க. ஸோ நம்மளோட பயணம் வந்து முடியறதுக்குள்ள நம்ம கூட பயணிக்கிற அந்த நபர்கள் வந்து மேபி நம்ம கூட வேவ் லென்த்து சிங்க் ஆகுவாங்க, சிங்க் ஆகாமல் இருப்பாங்க. அதுக்குன்னு யாரும் கெட்டவங்க இல்லை. ஸோ ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் நல்ல விஷயங்களை வந்து நம்ம எடுத்துட்டு அது நம்மளோட வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளதாக நம்ம மாற்றிக்கொள்ளணும். அதோட அந்த நல்ல நினைவுகளோட நம்மளோட பயணத்தை தொடருவோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்காக நன்றி. மீண்டும் பேசுவோம்.